Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வில்லேஜ் அருகில் இருக்கிறது. வீடுகளுக்கு மத்தியில். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு சென்றடையும். புஞ்ச நிலம், சர்வீஸ் கிணறு எதுவும் கிடையாது, ட்ரையாக தான் இருக்குது. நல்ல பாக்ஸ் மாதிரி சொத்து. மொத்தம் 2 ஏக்கருக்குள்ளே வரும் சார். ஒரு 10 சென்ட் கம்மியாக வரும். ஒரு ஏக்கர் 80 சென்ட் 90 சென்ட் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.